ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். நம்ம வந்து பத்துடை அடியவர்க்கு எளியவன் பதிகத்தோட பதவுரை பார்த்துட்டு இருக்கோம். எளிய விளக்குரை ஆல்ரெடி பார்த்துட்டோம். 6 பாசுரம் வரைக்கும் உணர்ந்து உணர்ந்து பாசுரம் வரைக்கும் பார்த்தாச்சு. இன்னைக்கு 7, 8, 9வது பாசுரம் அன்வயிக்கலாம். பதவுரை பிபி அண்ணங்கராச்சார் சுவாமியோட கிரந்தத்திலேருந்து எடுத்து பார்த்துட்டு இருக்கோம். ஒன்னென பலவென அறிவரும் வடிவினுள் நின்ற நன்னெழில் நாரணன் நான்முகன் அரணென்னும் இவரை ஒன்னனும் மனத்து வைத்து உள்ளினும் இருபசை அறுத்து நன்னென நலம் செய்வது அவனிடை நம்முடை நாளே. அருமையான பாசுரம். ஒன்னென ஒன்னென்னும் பலவென பலவென்னும், அதாவது ஒருவன் பிரதானன் என்னும் பலர் பிரதானன் என்னும் அந்த டைலமா பத்தி இங்க சாதிக்கிறார் சுவாமி. அறிவரு அரிதற்கு அரிதான வடிவினுள் உருவுக்குள்ளே நின்ன நிலைத்திருக்கிற நன்று விலட்சணமான எழில் கல்யாண குணங்களையே பிரகாசிக்கிற கல்யாண குணங்களாலே பிரகாசிக்கிற நாரணன் ஸ்ரீமன் நாராயணன் நான்முகன் பிரமன் அரண் ருத்ரன் என்னும் இவரை என்கிற இத்தெய்வங்களை ஒன்றன மத்தியஸ்த திருஷ்டியாக நும் மனத்து வைத்து உங்களது நெஞ்சில் வைத்து உள்ளி அவர்களது ஸ்வரூப பாவங்களை ஸ்வரூப ஸ்வபாவங்களை பிரமாணங்கள் கொண்டு ஆராய்ந்து நும் உங்களுக்குண்டான இரு பசை அறுத்து. இதுதான் இம்பார்ட்டன்ட். இது இருவர் திறத்திலாகும் ஈஸ்வர பக்தியை ஒழித்து அவனிடை அந்த நன்னெழில் நாரணன் பக்கலிலே நம்முடைய நாள் வாழ்நாளில் நன்னு என நன்றாக நலம் செய்வது பக்தி பண்ணுதற்கு உரியது. வெரி இம்பார்ட்டன்ட் பாசுரம் இது. இதுக்கு முன்னாடி இருக்கிற பாசுரங்களும் பார்த்துட்டே வரோம். எப்படி எம்பெருமான் ரொம்ப எளியனா இருக்கான், அவனை போய் அடையறதுக்கு அடியார்களுக்கு எளியவனா இருக்கான் அப்படின்னு பாக்குறோம். அதுதான் இந்த பத்தோட குணமும். ஆராய வேண்டிய படியை விசதமாக உபதேசித்து விரைவாக ஆசிரியங்கோள், எம்பெருமானை ஆசிரியங்கோள் அப்படின்னு ஆழ்வார் இந்த பாட்டுல சாதிக்கிறாருன்னு பாக்கணும்.
அடுத்தது நாளும் நின்னடு நம பழமை அங்கொடு வினையுடனே மாளும் ஓர் குறைவில்லை மனநக மலமரக் கழுவி நாளும் நன்திரு உடை அடிகள்தம் நலங்கழல் வணங்கி மாளுமோர் இடத்திலும் வணக்கொடு மாள்வது வலமே. மனநகம் மனத்தில் உண்டான மலம் அற, என்னது அந்த மலம்? மும்மூர்த்திகளும் சமமானவர் என்னும் விப்ரதிபத்தியாயிருக்கிற அழுக்கு ஒழியும்படி அப்படின்னு சாதிக்கிறார். எந்த மலம்னா இதுதான் அழுக்குன்ற. எப்படி நம்ம அந்த திரிமூர்த்தி சாமியம்னு பார்த்தோம் இல்லையா, மூன்றாவது நான்காவது பாசுரத்துல, அதுதான் இங்க சாதிக்கிறார். கழுவி விவேகத்தாலே பரிசுத்தப்படுத்தி நாளும் நாள்தோறும் நமக்கென்றே உரிய திரு உடை அடிகள் தம் திருமகள் கொழுநனான சுவாமியினுடைய நலம் கழல் அழகிய திருவடிகளை வணங்கி ஆசிரியிக்க நாளும் நின்று நின்னடு நம பழமை அங்கொடு வினையுடனே மாளும். ஃபுல் சென்டென்ஸ் என்னது? எப்போதும் விடாது நின்று வருத்துகின்ற நாம் அறிந்தே நமக்கென்று தேடின பழமையாகிய மிகவும் கொடிய பாபங்கள் ஆசிரயித்த உடனே தொலையும் அப்படின்னு சாதிக்கிறார். எப்படி எம்பெருமான் திருவடிகள்ல பத்திங்கே அந்த பாவங்கள்லாம் போகும். இத்தனை பாவங்கள் பண்ணிட்டு வந்திருக்கோமே முன்னாடி பத்துல கேக்குறோம் இல்லையா, ஸ்டில் எப்படி போய் எம்பெருமான பத்துறதுன்னு, எம்பெருமான் பத்தினாலே அது இமீடியட்டா எல்லா பாவங்களும் தொலைஞ்சு போயிடும் அப்படின்னு சாதிக்கிறார். ஓர் குறைவில்லை, ஒரு குறைவும் உண்டாகாது. இப்படி ஆசிரயிக்கும் இடத்தில் மாளுமோர் இடத்திலும் சரீரத்தை விடுகிற காலத்திலும் மாளும் ஓர் இடத்திலும் அந்த இடம் வரும்போது வணக்கோடு வணக்கத்தோடு ஆழ்வது முடிவது வலம் நன்று அப்படின்ற. அடுத்தது வலத்தனன் திரிபுரம் எரித்தவன் இடம்பெற துந்தித்தலத்து எழுதிசை முகன் படைத்த நல்லுலகமும் தானும் புலப்பட பின்னும் தன் உலகத்தில் அகத்தனன் தானே சொலப்புகில் இவை பின்னும் வைத்துள வைத்துள இவை அவன் துயக்கே. ரொம்ப அருமையான பாசுரம். இங்க நிறைய கேள்விகள் நம்மளுக்கு முன்னாடி வந்துட்டு இருந்தது. பத உரையிலேயே அந்த கேள்விகளுக்கெல்லாம் ஆன்சர் இருக்கு. 7, ஏன் 7 திசை 4 திசை இல்லாம 7 திசை சொன்னீங்கன்னா 14 லோகங்களையும் நிர்வகித்து அருளுகிற எழுச்சியையும் உடைய யாரு? திசை முகன் நான்முக கடவுள் படைத்த சிருஷ்டி செய்த நல்லுலகமும் தானும் நல்ல லோகங்களும் தானுமாக துந்தி தலத்து இடம் பெற திருநாபியில் இடம் பெற்றிருக்க திரிபுரம் எரித்தவன் முப்புரங்களை எரித்தவனாகிற ருத்ரன் வலத்தனன் வலது பக்கத்தில் இருப்பான். பின்னும் மேலும் அவன் புலப்பட அவன் கண்ணுக்கு இலக்காக தானே தானே தன் உலகத்தில் தன்னதான லோகத்தில் அகத்தனன் அவதரித்து உள்ளே இருப்பன் சொலப்புகில் இப்படி சொல்ல பார்த்ததோமாகில் இவை இந்த குணங்கள் பின்னும் பின்னையும் வயிறு உள தொலையாமல் உள்ளே இருக்கும். இவை அவன் துயக்கே, இவைகளே அவன் மயங்க பண்ணும்படி அப்படின்னு சாதிக்கிறார். கீழ் பாசுரங்களில் பிரமன் முதலானாருடைய அவர் தன்மையையும் எம்பெருமானுடைய பரத்துவத்தையும் குறிப்பிட்டருளினார். இப்பாட்டில் அந்த பிரமனும் சிவனும் எம்பெருமானை பற்றியே தாங்கள் ஸ்வரூபம் பெற்றிருக்கப்படியையும் அந்த சாமானிய தெய்வங்களும் காலிட மாட்டாத இந்நில உலகத்திலே எம்பெருமான் ஆசிரிதர்கட்காக ஆசிரிதர்களுக்கு, அதுதான் ஆசிரிதர்கட்காக வந்து திரு அவதரிக்கிறபடியை அந்த படியையும் அருளி செய்கிறார் அப்படின்னு சாதிக்கிறார். இதுல இந்த பாசுரத்துக்கான விளக்கு உரையும் நம்ம பார்க்கலாம். ஏன்னா கொஸ்டின்ஸ் வந்ததுனால அடுத்த கிளாஸ் சமயம் எப்போ வருதோ அப்ப பார்க்கலாம். இதுவும் ரொம்ப அருமையான பாசுரம். எப்படி வந்து பிரமன், சிவன், அப்புறம் மத்த ருத்ரன் எல்லாரும், மத்த தெய்வங்கள் எல்லாரும் எம்பெருமான் தான் அவளுக்குள்ள இருக்கிற அந்தர்யாமியா வகிச்சுட்டு இருக்கான், எம்பெருமான் குரு கொடுத்ததுனாலதான் அவள்லாம் உருவா இருக்கா அப்படின்ற சாதிக்கக்கூடிய ஒரு பாசுரம். அடுத்தது துயக்கரு மதியில் நல் ஞானத்துள் நம்ம வந்து அடுத்த சமயம் பார்க்கலாம். ஆழ்வார் எம்பெருமானா ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.